தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வருகின்ற 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாநில தலைவர்கள் முதல் தேசிய தலைவர்கள் வரை தமிழ்நாட்டில் படையெடுத்து வந்து பரப்புரை மேற்கொண்டு வருகிறார்கள். திமுக கூட்டணியில் CONGRESS, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து களம் காண்கின்றன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, SDPI உள்ளிட்ட கட்சிகள் இணைந்திருக்கும் நிலையில் பாஜக கூட்டணியில் பாமக, Tamil மாநில CONGRESS, அமமுக, OPS அணி உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிடுகிறது. 40 தொகுதிகளிலும் சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. இந்நிலையில் குமுதம் குழுமம் நடத்திய கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி தேர்தல் முடிவுகள் அதிக ஆதிக்கம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி 27 இடங்களில் வெல்லும் என கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி 7 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் 6 தொகுதிகளில் இழுபறி நீடிக்கிறது என்றும் சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக திமுகவுக்கு வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர், தஞ்சாவூர், தர்மபுரி, பெரம்பலூர், தென்காசி, கோவை, பொள்ளாச்சி, தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்றும், CONGRESS கட்சியானது திருவள்ளூர், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கடலூர், சிவகங்கை, புதுச்சேரி ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை கட்சியின் தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாகப்பட்டினம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவோ காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி, ஈரோடு ஆகிய தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ராமநாதபுரம், தேனி, நீலகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் இழுபறி நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரை CONGRESS கட்சியே வெற்றி பெறும் எனவும் சர்வே முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.